ஆறுமுகனே அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. முருகன் வழிபாடு. செவ்வாய் கோரையில் முருகனுக்கு விளக்கேற்றி வெற்றிலை தீபம் விளக்கேற்றி வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள். நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றுவார் முருகப்பெருமான். பாருங்கள், நல்லா சுத்தமாக பூ எடுத்து வச்சுக்கோங்க. விளக்கெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் சந்தன குங்குமம் இட்டுக்கோங்க. சந்தன குங்குமம் இட்டு நல்லா மங்களகரமாக வச்சுக்கோங்க. நம்ம பூஜை ரூமே தெய்வீக வாடை வரணும். அதுக்கு நல்லா சந்தனம், குங்குமம், பச்சை கற்பூரம் எல்லாம் கலந்து நம்ம விளக்குக்கு பொட்டிட்டு வச்சுக்கோங்க. சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து பூஜை ரூமில் 5 விளக்கு ஏற்ற வேண்டும். நான் ஏற்றுவது 5 விளக்கு. என் இஷ்ட தெய்வத்துக்கு ஒரு விளக்கு, என் குலசாமிக்கு ஒரு விளக்கு, குபேரருக்கு, மகாலட்சுமிக்கு. மகாலட்சுமிக்கு வந்து உப்பு தீபம் ஏற்றி வழிபடுங்க. செவ்வாய் வெள்ளி நல்ல செல்வம் செழிப்பாய் வீடு இருக்கும். உப்பு தீபம் ஏற்றுங்க. காமாட்சி விளக்கு வந்து தான் நமக்கு வந்து நம்மளோட வீட்டு குலதெய்வம் வந்து குடியிருக்கும். நம்ம குலசாமி வந்து குடியிருக்கும் நம்ம காமாட்சி விளக்கில். குபேர விளக்கு வந்து குபேரனுக்கு உகந்தது. 2 விளக்கு குபேர விளக்கு நான் போடுவேன், ஏற்றுவேன். 2 விளக்கு ஏற்றுவேன். முருகனுக்கு வந்து நெய்யிட்டு வெற்றிலை தீபம் ஏற்றணும். வெற்றிலை தீபத்தின் சிறப்பு வந்து என்னென்னா, 9 வாரங்கள் வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் கோரை நேரத்தில் நீங்கள் ஏற்றுங்க. நினைச்ச காரியம் கண்முன்னே நடக்கும். நீங்கள் ஒரு 3 வாரம் 2 வாரத்திலேயே அதோட அறிகுறி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். முருகனை நினச்சி நீங்கள் வழிபடுங்க. கோரை டைமில் வந்து நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுங்க. நீங்கள் நினைத்த காரியம் வந்து நடைபெறும். முருகனோட கந்தர் புராணம் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பாராயணம் பண்ணுங்கள். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுங்கள். வெற்றிலை தீபம் ஏற்றிட்டு மனமுருகி முருகனை நீங்கள் வேண்டுங்க. உங்களுக்கு என்ன வேணும் என்று முருகன்கிட்ட வேண்டுங்க, கட்டாயம் கிடைக்கும். எப்போ பாரு முருகன்கிட்ட எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் கஷ்டமாக இருக்கணும் நீ ஒருபோதும் நீங்கள் சொல்லாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது முருகனுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் நீங்கள் வந்து முருகனை மனமாற வேண்டிக்கோங்க. வேண்டிகிட்டே நீங்கள் இருங்க. உங்களுக்கு தேவையான அத்தனையும் முருகன் செய்வார். முருகனிடம் நீங்கள் கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ முருகன் வந்து உங்களுக்கு வந்து செய்வார். வெற்றிலை தீபம் மட்டும் நீங்கள் 9 வாரம் நெய்யிட்டு வெற்றிலை தீபம் முருகனுக்கு ஏற்றுங்க.
நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். முருகனை எண்ணி எப்போதும் முருகன் பெயரை உச்சரித்து கொண்டே இருங்கள். ஓம் சரவண பவா, ஆறுமுகனே அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்திரோரில் கருத்தமையில் நடத்துகுகன் வேலை என்னும் முருகனின் பற்றி பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. எதுவுமே தெரியலையா, முருகா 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 ஓம் சரவண பவான்னு சொல்லுங்கள். முருகன் பேரை மட்டும் நீங்கள் உச்சரிட்டே இருந்தாலே போதும், முருகன் அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். முருகனோட அருள் எப்போதும் உங்களுக்கு கிடைக்கும். முருகன் நீ உங்கள் வீட்டுக்கு வரவழைக்கணும்னா முருகனை பற்றி சிந்தனைகள், முருகனோட பாடல்கள், முருகனை பற்றி புராணங்கள், வேல்மாறல், கந்தசஷ்டி இந்த மாதிரி நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களால் பாராயணம் பண்ண பாடல்கள் படிக்க முடியலைனாலும் பரவாயில்ல, எழுத தெரிந்தால் ஒரு நோட்டு வாங்கி கொண்டு எழுதிட்டே இருங்க. முருகன் அருள் வந்து பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். முருகன் வந்து அவ்வளோ ஒரு தெய்வீக அருள் நமக்கு கிடைக்கும். முருகனோட அருள். வெற்றிலை தீபம் ஏற்றும்போது 6 வெற்றிலை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை சுத்தம் பண்ணி வைத்து கொள்ள வேண்டும். வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து ஒரு தட்டில் தான் வைக்கணும். தட்டில் வச்சு வெற்றிலை தீபத்தில் முருகனுக்கு பிடித்தமான நட்சத்திர கோலமிட்டு அதில் ஓம் சரவண பவான்னு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு 6 வெற்றிலை வைத்து அந்த காம்புகளை கிள்ளி வச்சு எடுத்து வச்சுக்கணும். கிள்ளி நம்ம விளக்கு ஏற்றுவோம்ல, அந்த விளக்குக்குள்ளே அந்த காம்புகளை போட்டு விளக்கை வைத்து நெய்யூற்றி திரி போட்டு முருகனுக்கு ஏற்ற வேண்டும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கோங்க. 6 வெற்றிலை இருக்கா, 6 வெற்றிலை மேலே விளக்கு எடுத்து வைங்க. விளக்கு மேலே நல்லா வச்சு திரி போட்டு அதில் வந்து நெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். நெய் ஊற்றி ஏற்றினா தான் நல்லது. பூ, மல்லிகைப்பூ, ரோஜா, உங்கள்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை விளக்கை வந்து ஒரு பெண் மாதிரி அலங்கரித்து கொள்ளுங்கள். விளக்கு வந்து ஜோதி, ஒரு பெண் மாதிரி. அதனால் அதை நம்ம எப்படி அலங்காரம் பண்ணுறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. பண்ணி பூவெல்லாம் வச்சுக்கோங்க. நெய்யிட்டு தான் நம்ம வந்து விளக்கேற்றணும் எப்பயுமே நல்லது. நம்ம ஒரு விளக்கேற்றினாலும் அதை நெய்யிட்டு நீங்கள் விளக்கேற்றுங்க முருகனுக்கு. நல்லெண்ணெய், நெய் இந்த ரெண்டு மட்டும்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். மற்ற எண்ணெயெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. மற்ற எண்ணெய் வந்து கோயில்களில் வந்து பயன்படுத்தலாம். விளக்கு எண்ணெய் மட்டும் கோயில்களில் பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம சாமிக்கு பயன்படுத்த வேண்டும். சரிங்களா?
நல்லா நெய்யிட்டு, நிறைய நெய் விட்டு நல்லா ஏற்றுங்க. நீங்கள் நினைத்த காரியம் வந்து நிறைவேறும். காமாட்சி விளக்கு வந்து நம்ம குலசாமி, குபேர விளக்கு வந்து செல்வம் செழிப்புமாக வைக்கும். மகாலட்சுமி வந்து உப்பு தீபம் ஏற்றுங்கள். ஓகேவா? உப்பு தீபம் வந்து நீங்கள் வந்து வெள்ளி செவ்வாய் ஏற்றுங்க. செல்வ செழிப்பாக நீங்கள் இருக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க முருகனுக்கு. நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்கும். நான் எப்படி இது பண்ணியிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இதே மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு இதையும் சுத்தமாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு முருகன் ஃபோட்டோவை சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. மாலையிட்டு அவருக்கு பிரசாதமாக பால் நாட்டு சக்கரை போட்டு, பாலில் நாட்டு சக்கரை போட்டு கற்கண்டு வச்சுருக்கேன். பிரசாதமாக வாழைப்பழம் வச்சுருக்கேன். மல்லிகைப்பூ ரொம்ப நாளாக எனக்கு ஆசை அவருக்கு மல்லிகைப்பூ வச்சு அலங்காரம் பண்ணணும்னு. மல்லிகைப்பூ எனக்கு கிடைக்கல, இப்போ தான் கிடச்சிச்சு. அதனால தான் அவருக்கு ஃபோட்டோவில் மல்லிகைப்பூ வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுங்கள். விளக்கேற்றிட்டு ஒரு அரை மணி நேரமோ உங்களால் முடிஞ்ச அளவு வேல்மாறலை வந்து பாராயணம் பண்ணுங்கள். உங்களால் முடியலைன்னா முதல் உள்ள திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென கருத்தமையில் உளத்தனூரை கருத்தமையில் நடத்துகுகன் வேலை என்னும் அந்த இதை வந்து நீங்கள் 6 முறை சொல்லுங்கள். அதுவே உங்களுக்கு போதுமானது. பாருங்கள், முருகனை வந்து வழிபடுவதால் ஏற்படும் நன்மைகள் வந்து பல. முருகனை மட்டும் வழிபட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். நானும் எனக்கு என்னோடய இஷ்ட தெய்வமே முருகர் தான். அவரை பற்றி எப்போதும் என் சிந்தனையிலும் முருகர் மட்டும்தான். எப்போதும் என் வாயிலேருந்து வாரது முருகா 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 முருகா, அவர் மட்டும்தான். அவரை மட்டும்தான் நினச்சிட்டு இருப்பேன் நான். சரிங்களா? நீங்களும் முருகனை நினைங்க. அவரை பற்றி என்ன வேணுமோ, உங்களுக்கு என்ன வேணும்னு அவருக்கு நன்றாகவே தெரியும். சரிங்களா? நீங்கள் அவர்கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கணும்னே கிடையாது. உங்களுக்கு என்ன வேணுமோ அது வந்து அவர் கொடுப்பார். அவரை நம்ம வேண்டுறதுலையே, மனமுருகி வேண்டுறதுலையே நமக்கு என்ன வேணும்னு அவருக்கு நன்றாகவே தெரியும். அதனால் ஒருபோதும் முருகா நீ என்னுடன் இரு மட்டும் நீங்கள் கேளுங்க, போதும். ஓம்.